இருக்கு நமக்கு அதுக்கு எல்லா கட்சிகளுமே திமுக அழிப்போம் ஒழிப்போம் இப்போவும் சில பேர் பேசிக்கிட்டு இருக்காங்களே இப்போவும் திமுகவுக்கு நாங்க தான் மாற்றணும் பேசுறாங்க இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு முதல் நான் எதிர்கொண்ட எல்லா தேர்தலையும் வெற்றி பெற்று வந்திருக்கிறோம் சாதாரண வெற்றி இல்ல எதிரிகளை எல்லாம் கலங்கடைக்கூடிய வெற்றியை பெற்று வந்திருக்கிறோம் இந்த வெற்றி பயணம் தமிழ்நாட்டு மக்கள் ஆதரவோடு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நிச்சயம் தொடரும் திராவிட மாடல் டூ பாயிண்ட் நிச்சயம் அமையும் நான் பெருமையோடு சொல்றேன் இந்தியாவில் ஆயிரக்கணக்கான அரசியல் இயக்கங்கள் இருக்கு உங்களை கொள்கை ஒரு தொண்டர்கள் இருக்க மாட்டாங்க இப்படி மாட்டாங்க நம்மை காத்தது நாம் கழகத்தை உழைக்கிற உங்களை போன்ற உடன்பிறப்புகள் இருக்கும் வர எந்த கொம்பனாலும் திராவிட முன்னேற்ற கழகத்தை தோற்கடிக்க முடியாது உங்களுக்கு தலைமை தொண்டனாக இருக்கிறது என் வாழ்க்கையில் நான் பெற்ற பெரும் பேறு உங்க உழைப்பை தொடர்ந்து கொடுத்து திராவிட முயற்சி தமிழ்நாட்டை தலைமுறை விடமாட்டோம்னு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலாற்றணும் அதன் மூலமாக தொடர்ந்து திமுக ஆட்சி அமைஞ்சதுன்னு நம்ம புது வரலாறு படைக்கணும் வரலாறு படைக்கலாமா வரலாறு படைக்கலாமா தயாராகிட்டீங்களா தயாராகிட்டீங்களா அதற்காகத்தான் ஓரணியில் தமிழ்நாடு ஒரு பரப்புரையை முன்னெடுத்து தமிழ்நாடு முழுக்க எல்லா கிராமங்களுக்கும் சென்று எல்லா வீடுகளுக்கும் சென்று ஒரு கோடிக்கும் அதிகமான குடும்பங்களை நம்ம இயக்கத்தில் ஒன்றிணைச்சிருக்கிறோம் ஒரு கோடி குடும்பங்கள் நம்ம நம்பி இணைந்திருக்காங்க என்றால் அந்த நம்பிக்கைக்கு என்ன காரணம் தமிழ்நாட்டை காக்கும் காவல் அரண் திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான் துணையாக இருப்போன்னு அவங்களுக்கும் இன்றைக்கு ஒருங்கிணைந்திருக்கிறாங்க தமிழ்நாட்டுடைய வளர்ச்சிக்கு இடையூறு செய்கிறது எந்த கொள்கைன்னு மக்களுக்கு நல்லா தெரியும் அது காவி கொள்கை இரண்டாயிரம் ஆண்டுகளா அந்த கொள்கைக்கு எதிராக திராவிடம் இருக்கு இன்னைக்கு அந்த கொள்கையோட அரசியல் முகம் யார் பாஜக ஒன்றியத்திலும் பாஜக அரசோடு நம்ம தொடர்ந்து இருக்கிறோம் ரெண்டு நாட்களுக்கு முன்பு கூட எதிர்கட்சி தலைவர் பழனிசாமி அவர்கள் என்ன பேசி கடந்த அதிமுக ஆட்சியை காப்பாற்றினத பாஜக தான் உண்மையை பேசியிருக்கிறார் அந்த கைப்பாவை அரசை தமிழ்நாட்டு மக்கள் தூக்கி ஏறிய திமுக பாஜக வன்மத்தை அதனாலதான் தொடர்ந்து நமக்கு இவ்வளவோ கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க அதை பார்த்து முடங்கிடுவோம் நினைச்சாங்க திமுக மிரட்டலுக்கு வாய்ப்பு கட்சியா இந்தியாவிலேயே முதல் முறையாக ஒரு மாநில கட்சி ஆட்சியை பிடிச்ச வரலாறு உருவாக்கணுங்க நாம எழுபத்தி இருக்கு நமக்கு அதுக்கு தமிழ்நாட்டு அரசு வந்த எல்லா கட்சிகளுமே திமுக அழிப்போம் ஒழிப்போம் சொன்னாங்க ஏன் சில பேர் பேசிக்கிட்டு இருக்காங்களே இப்பவும் திமுகவுக்கு நாங்க தான் மாற்றணும் பேசுறாங்க என்ன மாத்த போறாங்க என்ன மாத்த போறாங்க தமிழ்நாட்டு வளர்ச்சியை மாத்தி பின்னாடி எழுதிட்டு போறாங்களா நம்ம கொள்கைகளை விட சிறந்த கொள்கையை யாராவது பேசுறாங்களா மாற்றம் மாற்றம் என்று சொன்ன எல்லாரும் மாறினாங்க மறைஞ்சு போனாங்க ஆனா திமுக மட்டும் மாறல தமிழ்நாட்டு மக்கள் மனசில் இருந்து என்றைக்கும் மறையில இதுதான் தமிழ்நாடு பாலிடிக்ஸ் நம்முடைய கொள்கைதான் நம்முடைய பலம் நாம செய்ய வேண்டியது ஆட்சி பொறுப்புக்கு வந்தப்போ எவ்வளவோ நெருக்கடியில் ஆட்சி பொறுப்பை ஏற்றோம் ஒரு பக்கம் நிதி பற்றாக்குறை இன்னொரு பக்கம் கொரோனா பெருந்தொற்று இதெல்லாம் தாண்டி நாலரை ஆண்டுகள்ல இந்தியாவில் எந்த மாநில மாநிலம் அளவுக்கு ஏராளமான திட்டங்களை செயல்படுத்தி தமிழ்நாட்டை நோக்கி முதலீடுகளை ஈர்த்து வேலை வாய்ப்புகளை உருவாக்கி இந்தியாவிலேயே டபுள் டிஜிட் பொருளாதார எட்டியிருக்கக்கூடிய ஒரே மாநிலம் எதுன்னு கேட்டால் தமிழ்நாடு நெஞ்சு நிமித்தி சொல்ற அளவுக்கு முதன்மை மாநிலமாக முன்னேற்றம் இதனால தான் நம்ம திராவிட மால அரசை பார்த்தா சிலருக்கு வயிறு எரியுது வாய்க்கு வந்த அவதூறுகளை எல்லாம் அள்ளி வீசுறாங்க ஓனாய் வடிக்கிற கண்ணீர் எதிர்கட்சி தலைவர் பழனிசாமி அவர்கள் தங்கிட்ட ஆட்சி இருந்தப்போ எதையும் செய்யாம தமிழ்நாட்டு உரிமைகளுக்காக குரல் கொடுக்கிற தெம்போ திராணியோ இல்லாம அடிமை சாசனம் எழுதி கொடுத்தார் பாஜக தன்னோட இருக்கு இப்பவும் வாய் தொடுக்கோடு பேசிட்டு இருக்கிறார் எதிர்கட்சி தலைவர் இல்லாமல் என்னை உரிமையிலே பேசிட்டு இருக்கிறார் கொள்கை இல்லாமல் துணைநடங்கும் பழனிசாமி அவர்களுடைய தரத்தை மக்களோட அந்த மக்கள் தெளிவாக எடை போட்டு பார்ப்பாங்கன்னு நானும் விட்டுட்டேன் தன்னை காப்பாத்திக்க அதிமுக அடை திராவிடம்னா என்னன்னு கேட்டப்போ அதெல்லாம் எனக்கு தெரியாதுன்னு சொன்னவர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோட தலைமை பொறுப்பில் இருக்கிறார் திராவிட என்ன தெரியாம தலைமை பொறுப்பில் இருக்கிறார் அதான் கேடு அதிமுக தொடங்கினப்போ நம்முடைய கொள்கை அண்ணா இசம் சொன்னாங்க அதை இப்ப பழனிசாமி அவர்கள் அடிமை இசம் மாத்தி அமித்ஷாவே சரணம்னு மொத்தமா சரண்டர் ஆகிட்டார் முழுசா நினைஞ்ச பிறகு முக்காடு எதுக்குன்னு கேட்பாங்க அந்த மாதிரி நேற்று டெல்லியில கார் மாறி மாறி போன பழனிசாமியை பார்த்து இப்ப எல்லாரும் என்ன சொல்றாங்க தெரியுமா காலையே விழுந்த பிறகு முகத்தை மூட கர்ச்சி எதுக்குன்னு தான் எல்லோரும் கேட்கிறாங்க இப்போ பேச்சுக்கெல்லாம் நான் பதில் தான் ஆனா மக்களாட்சியில மக்களுக்கு மதிப்பளிச்சு பதில் அளிக்க வேண்டிய பொறுப்பு கடமையும் நமக்கு இருக்கு அது வெறுத சொல்லல செயல்களாலும் திட்டங்களாலும் பதில் சொல்லிட்டு இருக்கிறோம் கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் விடியல் பயண திட்டம் காலை உடம்பு திட்டம் புதுமை பெண் திட்டம் தமிழ் புதல்வன் திட்டம் நான் முதல்வன் திட்டம் மக்களை தேடி மருத்துவம் இன்னு நம்மை காக்க நாற்பத்தி எட்டு ஊட்டச்சத்தை உறுதி செய் தோழி விடுது கலைஞர் கனவை இல்லம் உங்களுடன் ஸ்டாலின் நலன்காக்கும் ஸ்டாலின் தாயி மாணவர் திட்டம் லிஸ்ட் பெருசா இருக்கு பலன்களை பத்தி நான் சொல்றதை விட இந்த பயன்களை பத்தி நான் சொல்றதை விட கோடிக்கணக்கான மக்களை தினமும் அது ஒன்றிய பாஜக அரசோட மக்கள் வர செயல்பாடு அனைத்தையும் துணிச்சலா நேருக்கு நேர் ஏத்துக்கிட்டு இருக்கிறோம் தொகுதி மறைவர் சொன்ன உடனே அதை ஏத்து நிற்கிறோம் கவர்னர் வச்சு நம்மை முடக்க நினைச்சா சட்டரீதியா எடுத்திருக்கிறோம் முக்கியமா மாநிலங்கள் தான் வலிமையான நாட்டு கடித்தல் என்பதை அழுத்த திருத்தமா சொல்ல மத்திய அரசு ஒன்றிய அரசு அழுத்தி சொல்றோம்